ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நிச்சயம் பண்ணுறதுக்காக பொண்ணை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. ராகினி வந்து உள்ளேருந்து வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஜய் வந்து அவசரப்பட்டு எந்திரிச்சு ஓடுறாரு. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, அடி அவசரம் கொடுக்க, இன்னைக்கு நீ எதுக்குடா அப்படி ஓடுற அப்படின்னு கேட்கும்போது, பொண்ணோட சேர்ந்து தானே உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது சொல்லுவாங்கடா, அதுக்கப்புறம் உட்கார்ந்தா போதும், ஏன்டா இப்படி அலையிற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வைக்கிறாங்க. கரெக்டாக மாலையெல்லாம் மாற்றுறாங்க. நம்ம ராகினி ஏன் தான் இப்படி நிஜமாவே நடிக்கிறாங்களா இல்லை அஜயை பிடிச்சி போய் நடிக்கிறாங்களான்னு தெரியலை. அப்படி சந்தோஷமாக நிவினை கல்யாணம் பண்ண போகிற மாதிரியே அந்தளவுக்கு பூரிப்போட மாலையெல்லாம் மாற்றுறாங்க. ரெண்டு பேரும் மாலையை மாற்றி முடித்தோடனே மோதிரம் மாற்ற சொல்கிறாங்க. ரிங்கை கரெக்டாக போடுற நேரத்தில் கரெக்டாக போலீஸ் வந்துடுது. போலீஸ் வந்து இங்கே வந்து பசுபதி யார் அப்படின்னு கேட்கும்போது நம்ம காவேரி இந்தா இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே காட்டுறாங்க. காட்டவும் பொண்ணை கடத்தின கேஸில் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, பொண்ணை கடத்தின கேஸா, எந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. ஒரு பொண்ணாக இருந்தால் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. எந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி கொடைக்கானலில் வச்சு காவேரிங்கிற பொண்ணை கடத்தினதுனாலன்னு சொல்லும்போது தாத்தா எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நான் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு கேட்கும்போது நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து மாசா அப்படியே கையை தூக்கிட்டு காட்டுறாங்க. விஜய் வந்து செம்மையாக ஷாக் ஆயிறாரு. இப்படி நம்ம கூட இருந்துட்டு இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து முறைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்க. தாத்தா ஒரு நாள் நீங்கள் கால் பண்ணீங்கல்ல, அப்போ இவர் ஃபோனே எடுக்கலையே, அப்போ தான் இவர் என்னை கடத்தி கொண்டு போய் வச்சு என்னை அடி அடின்னு அடித்து அப்படி சித்திரவதை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது தாத்தா அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாங்க. தாத்தா கூட கோவப்படுவாருன்னு தான் நினச்சோம். ஆனால் வந்து தாத்தா தான் கோவப்படவே இல்லை. இவரை இழுத்துட்டு போகிறாங்க பசுபதியை. முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் இங்கே பார்த்தீங்களா நம்ம கூட இருந்துட்டு இப்படி ஒரு வேலை பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஜயோட அப்பா சொல்கிறாரு. அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, இப்படி காவேரியை வந்து முன்னாடியே கடத்தின விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்துருப்பேன். எவ்வளோ தைரியம் நம்ம வீட்டு பொண்ணை அப்படி கடத்தி கொண்டு கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடிச்சிருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இப்படி மாசா பதில் சொல்கிறாரு. இவரை இழுத்துட்டு போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தாத்தாவே சொல்லிடுறாரு. பார்த்தா போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இழுத்துட்டு போகிறாரு. அந்த டைம் இந்த பசுபதி நான் என்னோட இதுக்கு வக்கீலுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடு ராகினின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகினி ஃபோன் எடுக்க போகிற டைமில் போலீஸ் நீ ஃபோன் பேசுகிற தட்டிக்கும் நான் வந்து உன்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. சார் சார் கொஞ்ச நேரம் இந்த நிச்சயம் மட்டும் முடிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆமாம் நான் உன்னை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் நிச்சயத்தையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி பசுபதியை தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அஜய் ஓடியாடுறாரு ராகினி பின்னாடியே. ராகினி ராகினி நான் மோதிரம் மட்டும் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேவலமாக அஜய் ஒரு பார்வை பார்த்துட்டு அஜய் மூஞ்சிலே ஒரு அறையை விட்டுட்டு ஓடுறாங்க பின்னாடியே. அதை பார்த்துட்டு காவேரி அப்படி சிரிக்கிறாங்க. அச்சோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட போய் நம்ம காவேரி பேசும்போது ச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாலையை தூக்கி வீசிட்டு மறுபடியும் ராகினி பின்னாடியே ஓடுறாரு இந்த அஜய். இப்படி தானே இருந்திருக்கும் காவேரியோட அக்கா நிச்சயம் நிற்கும் போதும் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் நின்றது மட்டும் இல்லாமல் காவேரியோட அப்பாவையும் கொலை பண்ணிவிட்டு என்னென்ன சித்திரவதை இவர் கொடுத்தாரு, அதையெல்லாம் இவங்க வந்து யோசித்து பார்த்துட்டு காவேரி இப்போ தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு பெருமூச்சு விடுறாங்க. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுதுங்கிறது தான் பெரிய விஷயமே. ஏன்னா விஜய் வந்து செம கோவமாயிட்டார். இந்த விஷயத்த முன்னாடியே பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி பார்க்குறாரு காவேரியை. கரெக்டாக இன்னைக்கு நீ பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி தள்ளுறாரு நம்ம காவேரியை. காவேரி அதெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை. ஏன்னா காவேரி வந்து இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். அவன் முந்தின நைட்டே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க விஜய்கிட்ட, நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட பேச போகிறீங்களான்னு எனக்கே தெரியல நாளைக்கு இந்நேரம்லாம் அந்தளவுக்கு இருக்குது நம்ம செய்ய போகிற காரியம் வந்து அந்தளவுக்கு இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் வந்து யோசிப்பார், நாளைக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படியே கேட்பார். ஆனால் இவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனால் விஜய் செம்ம கோவமாயிட்டாங்க. காவேரியை போட்டு வச்சு செய்ய போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். காவேரியோட இந்த செயலை பார்த்துட்டு விஜய் வந்து கண்டிப்பாக கோவப்படக்கூடாதுன்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.